விஜய் டிவியோட முதன்மையான பெண் தொகுப்பாளினி அப்படின்னா VJ Priyanka தாங்க. விஜய் டிவியில ஒளிபரப்பாகும் பெரும்பாலான ரியாலிட்டி ஷோவுக்கு VJ Priyanka தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் பண்ணுவாங்க. அது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்ப சமீபத்துல தான் நம்ம பிரியங்காவுக்கு கல்யாணம் நடந்துச்சு. அதன் அடிப்படையில இந்த வாரம் ஒளிபரப்பாகி வரும் சூப்பர் சிங்கர்ல வந்து பிரியங்கா தொகுப்பாளராக கலந்துக்கல. மாகாப்பாவோட சேர்ந்து மகாநதி சீரியல்ல இருக்கிற காவேரி லட்சுமி பிரியா வந்து பாத்தீங்கன்னா ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைம்ல இப்ப பிரியங்கா London உக்கு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வருது. ஸோ கொஞ்ச நாள் வந்து விஜய் டிவியில அவங்கள நம்ம பார்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுதைக்கு கல்யாணம் ஆனிச்சு, அதனால ஹனிமூன் மாதிரி போயிருப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. ஆனா விஷயமே வேற அப்படிங்கிற நியூஸ் இப்ப வந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்குமே சொல்லாம டக்குன்னு நம்ம பிரியங்காவுக்கும் வசிக்கும் கல்யாணம் நடந்திருக்கும். ஏன் யாருக்கிட்டையுமே சொல்லல? அவங்க ஃப்ரெண்ட்ஸு, குடும்பத்துல இருக்கிற உறவினர்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியங்கா கன்சீவா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஸோ அதனால தான் அவசர அவசரமா கல்யாணம் நடந்திருக்கு. இங்க இருந்தா அது வெளியில வந்துரும் அப்படிங்கிறதுக்காகவே London உக்கு போயிட்டாங்க. ஸோ அங்க போயிட்டு குழந்தையோட வந்தா பெருசா எதுவும் தெரிஞ்சுக்காது இல்லையா? அதுக்காகவே இப்ப London போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. எது அப்படியோ கொஞ்ச நாள் போனாதான் உண்மையான நிலவரம் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.